முன்னொரு காலத்தில் வந்து பொன்னி நாட்டு அரசன் வந்து அந்த நாட்டை வந்து ஆண்டு வந்திருக்காரு. அவருடைய மகள் வந்து பேரழகியாம். அதாவது வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா அரசர்களுமே அந்த பொண்ணுக்காக தான் போட்டி போடுவாங்களாம். அந்த பொண்ணை தான் திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுவாங்களாம். அதை கேட்டால் மலைநாட்டு பேரரசன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணை போய் பொண்ணு கேளுங்க அப்படின்னு இங்கேருந்து தூதர்களை அனுப்பிச்சி அந்த நாட்டுக்கு அனுப்பி வர்றாரு. அதை கேட்ட பொன்னி நாட்டு அரசர் வந்து இவருக்கு வந்து வயசு அதிகமாக இருக்குது, அதனால என் பொண்ணை வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. தூதர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் பொண்ணு தரனா நாங்கள் வந்து உங்கள் மேலே வந்து போர் தொடுப்போம், உங்கள் நாடு இருக்காது, நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்னு அந்த தூதர் வந்து சொல்லிட்டு போகிறாரு. இதுக்கு அந்த அரசர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன், அவருக்கு வயது அதிகமாக இருக்குது, வந்து பொண்ணு ஸ்தானத்தில் என் பொண்ணு இருக்குது, அவர் எப்படி பொண்ணு கேட்டு உங்களை அனுப்பிச்சி விடலாம் அப்படின்னு அந்த அரசர் வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்டால் தூதர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த செய்தியை எடுத்துன்னு போயிட்டு மலைநாட்டு அரசர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி நீங்கள் போர் தொடுங்க, நம்ம போரை வென்று பொண்ணு அங்கே நம்ம கூட்டு வந்துடுவோம் அப்படின்னு ரெண்டு நாட்டுக்கு போர் வருது. அப்போது பொன்னி நாட்டு அரசர் அவையில் வந்து ஒரு மந்திரவாதி உள்ளே வராரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த பிரச்சனையை கேள்விப்பட்டேன், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் நீங்கள் எனக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அந்த மந்திரவாதி கேட்குறான். அதுக்கு அந்த அரசர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, நீ என்ன கேட்குறியோ நான் உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு அந்த அரசர் வந்து வாக்கு கொடுத்துட்றாரு. அதைப்படியே ரெண்டு நாட்டுகளுக்கு வந்து போர் வருது. அப்போ வந்து மலைநாட்டு போர் வீரர்களை வந்து இந்த ஒற்றை வீரன் மந்திரவாதி வந்து விரட்டி விட்டுறான். அவங்களும் போயிடுறாங்க. இந்த நாட்டு அரசருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா ஒற்றை வீரன் அவ்வளோ பெரிய வீரர்களை வந்து அசால்ட்டாக பண்ணிட்டானே எப்படி அப்படின்னு பொன்னி நாட்டு அரசருக்கு வந்து ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. அவர் வந்து கேட்குறாரு, உனக்கு என்னப்பா வேணும் கேளு, நான் தரேன் அப்படின்னு அந்த அரசரை வந்து கேட்குறாரு. அதுக்கு அந்த மந்திரவாதி என்ன சொல்கிறான்னா, எனக்கு உங்கள் பொண்ணு தான் வேணும் அப்படின்னு அந்த மந்திரவாதி சொல்கிறான். அவருக்கு ஒரே திகைப்பாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நான் இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைலாம் நான் இருந்தேன், அவருக்கு வந்து வயது மூத்தவராக இருக்கார், அதனால தான் நான் பொண்ணு தரல, நான் உனக்கு எப்படி தருவேன், நீ யார், நீ ஒரு மந்திரவாதி தானே, நான் எப்படி உனக்கு பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இந்த மந்திரம் என்ன சொல்கிறான்னா, என்கிட்ட பேய்கள் எல்லாமே இருக்குது, என் கட்டுப்பாட்டை தான் அந்த பேய்கள் எல்லாமே கேட்கும், நான் இந்த நாட்டை அழிச்சிருவேன் அப்படின்னு இந்த மந்திரவாதி அவர் பயமுறுத்துறான். அங்கே இருக்கிற அமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு காரணத்துக்காகவே வந்து நீ எப்படி இளவரசி கல்யாணம் பண்ணுவ, உனக்கு வேற ஒரு இது தரோம், நீ அதை பண்ணு, அதை பண்ணால் பொண்ணு கொடுக்குறோம் அப்படின்னு அங்கே இருக்கிற அமைச்சர்லாம் சொல்கிறாங்க. அரசரும் ஒப்புக்கொள்கிறாரு. இதை போய் நம்ம இளவரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இதேமாரி இந்த ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, நீ என்ன பண்ண போகிற, நீ ஏன்னா அவனுக்கு ஒரு வேலையை கொடு, அவன் முடிச்சுட்டு அதை நம் அதுக்கப்புறம் நான் பேசிக்கலாம் அப்படின்னு அந்த இளவரசர் வந்து அவங்க இளவரசிக்கிட்ட சொல்கிறாரு. இளவரசி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு திடலை காமிங்க, அந்த திடலில் விடியறதுக்குள்ளே ஆயிரம் கோயில் கட்டணும் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லுங்கள் அப்படின்னு அரசர்கிட்ட இளவரசி சொல்கிறாங்க. அரசரும் போயிட்டு அந்த மந்திரவாதிகிட்ட சொல்கிறான், இதேமாரி விடியறதுக்குள்ள நீ ஆயிரம் கோயிலை கட்டினா தான் இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு அந்த அரசர் சொல்கிறாரு. இதில் எனக்கு சும்மா நீங்கள் பெருசாக வேலை கொடுப்பீங்கன்னு பார்த்தேன், ஆனால் எனக்கு இளவரசி வந்து ஒரு சா ஒரு சாதாரணமான ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவன் சொல்லிவிட்டு, நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு தேதி குறிச்சு வைங்க, நான் முடிச்சுட்டு வந்து பேசிக்கலாம் அப்படின்னு அந்த மந்திரவாதி சொல்லிட்டு போகிறான். மன்னருக்கு ஒன்றுமே புரியல. மந்திரவாதி போயிட்டு இளவரசிக்கிட்ட கேட்குறான், என்னம்மா நீ இந்த சின்ன டாஸ்க்கை கொடுத்துருக்கியான், இந்த வேலையை அவன் முடிச்சிடுவானா அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு அந்த இளவரசை வந்து இளவரசிக்கிட்ட சொல்கிறாங்க. இல்லைப்பா பார்ப்போம் இருங்க அப்படின்னு அந்த இளவரசி சொல்கிறாங்க. அந்த திடலில் வந்து வேலை அதிகமாக இருக்குது. ஏன்னா இவன் வந்து இவனுடைய கட்டுப்பாடு தான் பேய் இருக்கு இல்லையா, அந்த பேய்கள்லாம் கூட்டின்னு வந்து அந்த வேலையை செய்கிறான். விடியறதுக்குள்ளே ஒரு ஐநூறு கோயில்கிட்ட கட்டிடுறான். அதை பார்த்து அமைச்சர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேலை அங்கே ஃபாஸ்ட்டாக நடந்துன்னே இருக்குது, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியல அப்படின்னு அரசங்கிட்ட சொல்கிறாங்க. அரசனுக்கு ஒன்றும் புரியல. தன் மகள்கிட்ட போய் அங்கே வேலை வந்து அதிகமாக போயிட்டே இருக்குது, விடியறதுக்குள்ளே கட்டிடுவாங்க போல் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இளவரசி என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் கட்ட முடியாது, ஏன்னா பேய்கள் வந்து இரவு நேரத்தில் தான் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுங்க, விடிஞ்சால் சுடுகாட்டுக்கு ஓடி போயிடும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த இளவரசி சொல்கிறாங்க. அரசர் என்ன சொல்கிறாருன்னா, அதுக்குள்ளே கட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அரசர் கேட்குறாரு. இளவரசி கட்ட முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இளவரசி சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட என்ன பிளான் இருக்குது சொல்லு அப்படின்னு அரசர் கேட்குறாரு. இளவரசி என்ன சொல்கிறாங்கன்னா, சேவல்கள் கூவினா பேய்களுக்கு தெரிஞ்சு போயிடும், விடிஞ்சிருச்சு நம்ம போயிடணும் அப்படின்னு, அதனால் வந்து சேவலை கூவ வைக்கணும் அப்படின்னு இளவரசி சொல்கிறாங்க. இளவரசருக்கு ஒன்றும் புரியல, எப்படி நம்ம சேவலை வந்து இப்பயே கூவ வைக்க முடியும், அது முடிஞ்சால் தான் கூவும் அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. பண்ண முடியும் எப்படி அப்படின்னு அரசர் கேட்குறாரு. இளவரசி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஊர் மக்கள் எல்லாரும் திரட்டுங்க, திரட்டி வேலைக்கு போக சொல்லுங்கள், கலப்பை எடுத்துக்கின்னு வேலைக்கு போக சொல்லுங்கள், அவங்க போயிட்டாங்கன்னா அவங்க பின்னாடி நாய்களும் போகும், குலைச்சிக்கிட்டே போகும், கூவ ஆரம்பிக்கும் அப்படின்னு இளவரசி சொல்கிறாங்க. அரசருக்கு ஒன்றும் புரியல. ஓகே நீ சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு அரசரும் செய்கிறாரு. நாய்களும் கத்துது, சேவலும் கூவுது. அதுக்குள்ளே ஐநூறு கோயிலை கட்டியாச்சு. அந்த மந்திரவாதி ஹாப்பியாக இருக்கான். ஓகே நம்ம வந்து இளவரசி கல்யாணம் பண்ண போனோம் அப்படின்னு அவன் மனசில் ஒரு எண்ணத்தை வச்சுன்னு இருக்கான். சேவலை கூவும்போது பேய்கள் எல்லாம் போயிடுது. மந்திரவாதி என்ன சொன்னாலும் அந்த பேய்கள் கேட்கல, சுடுகாட்டுக்கு போயிடுது. அப்படியே இந்த நாட்டை விட்டு வெளியே போயிடுறான். அரசரும் மகளையும் மீட்டாச்சு, நாட்டையும் மீட்டாச்சு. அந்த சந்தோஷத்தில் அவரும் இருக்கார்.